அன்பான நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, உங்கள் வீட்டில் வந்து இயற்கையான முறையில் காய்கறி சாப்பிட்ணுன்னா எங்கிட்ட இயற்கை உரம் இருக்குது, விலை குறைவு தான், வாங்கி சாப்பிடுங்க. நான் பாருங்கள் ரோஸ் செடிக்கு போட்டிருக்கேன், இந்த இப்பையும் போடுறேன். இந்த மாதிரி ரோஸ் செடிக்கு வந்து தொடர்ந்து போடும்போது ரோஸ் செடி வந்து நல்லா அழகாக வளரும். இந்த துளிர் விட்டுருக்கு பாருங்கள். இயற்கை உரம் வந்து வெறும் 120 தான், 120 ரூபா நண்பர்களே. தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பி வைக்கிறோம். இந்த போன 1.5 மாதம் முன்னாடி செடி வச்சேன், இந்த இயற்கை உரம் தான் போட்டோம். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் நண்பர்கள். இந்த பூச்செடி இது வந்து ரோஸ் அழகாக பூத்துருக்கு. இந்த இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். என்னோடய youtube சேனலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் அனைவருக்குமே, இதை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கி மனிதனின் வாழ்க்கை பல்விதமான நோய்களுக்கு வர்ற காரணம் கலப்படமான பொருள், அதே மாதிரி ரசாயனம் கலந்த உரத்தில் போடக்கூடிய காய்கறி தான். இது வந்து இயற்கை முறையில் உங்கள் வீட்டில் வந்து ஒரு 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 சின்ன இடம் இருந்தால் போதும். இங்கே இருங்க, இதெல்லாம் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இந்த அழகான செடிகள் வந்து இன்றைக்கி வந்து கலப்படம் இல்லாமல் இயற்கை முறையில் நீங்கள் காய்கறி, அதே மாதிரி தக்காளி செடி, பச்சை மிளகா, காய்கறி எதுக்குனாச்சும் எங்கள்கிட்ட உரம் இருக்குது. 120 ரூபா தான், தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பி வைக்கிறோம். என்னோடய நம்பர் வந்து 9344659440. கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் போட்டுட்டு நீங்கள் நிறைய பேர் சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து மனிதனின் வாழ்க்கை வந்து பணம் நிறைய வச்சுட்டு கூட நிறைய பேர் நோயில், குறிப்பாக அநேக ப்ரெஷரு, சுகரு, ஹார்ட் அட்டாக்கு இதெல்லாம் கலப்படத்தினால வரக்கூடியது. இன்னும் கலப்பட பொருள்னால பல்வேறு விதமான கேன்சர் முதற்கொண்டு வருது. எல்லா நோயும் வந்துருச்சு கலப்பட பொருளை யூஸ் பண்ண யூஸ் பண்ண. கலப்படம் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும். அதே சமயத்தில் இயற்கை உங்கள் வீட்டிலே வந்து நீங்கள் என்ன செய்யலான்னா, இயற்கையான முறையில் ஒரு கொஞ்சம் இடம் இருந்தால் போதும். இந்த எங்கிட்ட ஒரு 120 ரூபா தான், 5 பாக்கெட் வாங்கினா பார்த்துங்க, 5 2 10, ஒரு 1100 ரூபா வரும். அனுப்பி வச்சுருவோம். ஃபஸ்ட்டு ஒரு பாக்கெட் வாங்கி யூஸ் பண்ணிட்டு கூட ரிசல்ட்டை நீங்கள் சொல்லலாம் எப்படி இருக்குன்னு. அற்புதமான அது மாதிரி எங்கிட்ட வந்து இயற்கை முறையில் வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் கிடைக்கும். இந்த ரோஸ் பாருங்கள், துளிர் விட்டுருக்கு பாருங்கள். செடி வச்சுருக்கோம், எல்லாம் இயற்கை உரம் தான் போட்டிருக்கோம். பாருங்கெல்லாம் இயற்கை உரம் போட்டுக்கு தான் எங்கள் மாடி தோட்டம். இதெல்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். 120 ரூபாயில சூப்பர் அட்டகாசமான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த பாருங்கள், இது தக்காளி செடி போட்டிருக்கேன். தக்காளி செடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது பக்கத்தில் வந்து மல்லிகைப்பூ செடி பாருங்கள். மல்லிகைப்பூ செடி தான் பார்த்தோம். இந்த தக்காளி செடி வந்துச்சு, அப்படியே இயற்கை உரம் போட்டோம், நல்லாயிருக்கு. நண்பர்களே, நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா இயற்கை முறையில் இந்த இயற்கை உரம் போட்டு காய்கறி இயற்கை முறையில் சாப்பிடுங்க.
வாழ்த்துக்கள் நண்பர்களே. உங்கள் அனைவருக்குமே சுதந்திர தின நல் வாழ்த்துக்கள். என்னோடய youtube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க உங்கள் அனைவருக்குமே மீண்டும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கொள்கிறேன். என்னை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா, மனிதனின் வாழ்க்கை வந்து நோய் இல்லாமல் வாழணும். இயற்கை காய்கறி மூலமாக இயற்கை உரம் போட்டு இயற்கையான முறையில் காய்கறி வந்து சாப்பிட்டு ருசியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் ஒரு பாக்கெட் வாங்கி பாருங்கள். 120 ரூபா தான். தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பி வச்சுக்கிருக்கோம். இந்த மாதிரி எங்கிட்ட வந்து கலப்படம் இல்லாத எண்ணெய் இருக்குது, டீ தூள், கோதுமை மாவு இடித்து சலிச்சு எல்லாமே இருக்குது. ஒவ்வொன்றா வாங்கி பாருங்கள். உங்கள் ஊரில் வந்து நீங்கள் டீலர் மாதிரி எடுத்து பண்ணலாம். அதுக்கு ஒரு இன்கம் இருக்குது. அதோட என்னென்னா, ஃபஸ்ட்டு தரமான பொருளை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்பிக்கை வரணும். உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான விஷயங்க தான் நாங்கள் செஞ்சுக்கிருக்கோம். நீ நிறைய பேர் எங்கிட்ட வாங்கி நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. இந்த பாருங்கள், ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? இது ஒரு 1.5 மாதம் முன்னாடி தான் நண்பரை வச்சு அந்த இயற்கை உரம் போட்டேன். எவ்வளோ தலை தலைன்னு இந்த பொருள், இந்த செடியெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய செல் நம்பர் தரேன். தமிழ்நாட்டில் அனைத்து இடத்துக்கும் அனுப்பி வச்சுக்கிருக்கோம். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு ஆஸ்பத்திரி போகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 செடி கூட போட்டு சப்போர்ட் பண்ணி பாருங்கள். 4-5 செடிக்கு போடுங்க. கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன காய்கறி போட்டாலும் சூப்பராக வரும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நோயற்ற வாழ்வும் வாழ்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், மகிழ்வோம், பிறரை மகிழ்விப்போம். வாழ்த்துக்கள். உங்கள் அன்பு நண்பர் சிவகாசி செல்வராஜ்.